வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா புளியோதரை Pre-mix. ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி இன்றைக்கி அது ஃபுல் வீடியோவை நான் இன்றைக்கி எடுத்து போடுறேன். மறக்காமல் எல்லோரும் பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். அதுக்கு ஒரு அடி கனமாக இருக்கிற கடாய் வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு தனியா அதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு க கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி கோல்டன் ப்ரௌன் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே கம்மியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த வெந்தயம், அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பொன்னிறமாக. வெந்தயம் நிறைய வேணால் கசப்பாயிடும். அப்புறம் மிளகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதையும் நல்லா வறுத்து பொரிச்ச உடனே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கயிறு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகா நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கால் கேஜி அளவுக்கு புளி, புளியில் இருக்கிற கொட்டை நார் அந்த ஓடெல்லாம் எது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிடி கல் உப்பு சேர்த்து நல்லா வறுத்து அந்த கடாயெல்லாம் அப்படியே வச்சுருங்க. கடாய் நல்லா காயட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நான் இப்போ அரைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த புளியும் உப்பும் வறுத்தோம் இல்லையா, அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இப்போது, ஏன்னா ஆறி இருக்குது. ரொம்ப நேரமும் விட்டுறக்கூடாது, ஒரு ஒரு மணி நேரம் வச்சாவே ஆறி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி இந்த மாதிரி பொடியாக அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம மீதம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம், பொரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ அதிலே கொட்டி நம்ம இதை நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா புளி கூட அந்த இதையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெண்டு ஈடாக போட்டு அரைச்சிட்டேன் உங்களுக்கு. அப்புறம் மொத்தமாக போட்டு ஒரு கலந்து கலந்து காமிக்கிறேன் நான் எப்படின்னு. கருவேப்பிலாம் இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா கட்டி மாதிரி ஆகிடும், நம்ம சட்னி கரைக்கிற மாதிரி சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போது இன்னொரு ஈடாக போட்டு நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு எல்லாம் சேர்த்து ஒரு முறை அரைச்சி க கலந்து வச்சுக்கணும். நம்ம தனித்தனியாக அரைச்சாலும் மறுபடியும் ஒரு முறை மொத்தமாக ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இது மாதிரி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஏர் டைட்டான நல்ல ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை ஸ்டீல் டப்பாலையோ போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம புளியோதரைக்கு வந்து நம்ம புளியை கரைச்சி தேவையே இல்லை. சாதம் வடித்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தெல்லாம் போட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த சாதத்தை போட்டு கலந்து இறக்கி வச்சிங்கன்னா அப்படியே கோயில் புளியோதரை மாதிரியே இருக்கும். பெருமாள் கோயிலில் நம்ம வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த புளியோதரை மாதிரியே இருக்கும். அப்படி அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான ரெசிபி இது. மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. Thank.